ஸோ இன்றைய தினம் வந்து June fourteen blood donation day, World Blood Donation Day. So குருதி கொடைங்கிறது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ இம்பார்ட்டன்ட். ஸோ இது வந்து கோவை ரீஜனல் பிளட் சென்டர் மற்றும் பி.ஆர்.ஜே ஆர்த்தோ சென்டர் எம்ஏகே மருத்துவமனை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிளட் டொனேஷன் கேம்ப் இங்கே பி.ஆர்.ஜே ஆர்த்தோ சென்டர் எம்ஏகே ஹாஸ்பிட்டல் நம்ம இங்கே பண்ணுறோம். ஸோ இதில் வந்து டோனர்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் இதை ஏற்பாடு பண்ண கோவை regional blood centre and donors, அந்த இதில் இன்வால்வ் ஆன நம்ம ஹாஸ்பிட்டல் ஸ்டாஃப் எல்லாருக்கும் வந்து இந்நேரத்தில் வந்து பெரிய thanks சொல்லிக்கிறேன். அண்ட் வேர்ல்டு வைடு வந்து நிறைய டோனர்ஸ் இருக்காங்க, நிறைய டொனேஷன் கிளப்ஸ் இருக்குது. ஸோ எல்லாருக்கும் ஒரு டாக்டர் அண்ட் ஒரு சர்ஜன், ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன் அப்படிங்கிற முறையில் வந்து எல்லாருக்கும் வந்து என்னுடைய பிக் thanks வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அடிபட்டு வர்றவங்க வந்து இந்த ட்ராமான்னு சொல்கிறோம், ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட்ஸு, அதில் வந்து one of the major indication வந்து இந்த பிளட் டொனேஷனுக்கு வந்து அவங்களுக்கு தான் தேவைப்படுது. நிறைய பிளட் லாஸ் ஆகுது, மேஜர் ஃப்ராக்சர். இப்போ எலும்புல ஃப்ராக்சர்லாம் பார்த்தோம்னா எலும்புல ஃப்ராக்சர்னால் உள்ளே பிளட் லாஸ் ஆகும், வெளியில் பிளட் லாஸ் ஆகும் கூட அவசியம் இல்லை. அதே மாதிரி உள் உறுப்பு அப்டமனில் அந்த வயிற்று பகுதியில் உள்ளுறுப்பு அடிபட்டிருக்கு, இப்போ இன்டெஸ்டின் அடிபட்டிருக்கு, லிவர் அடிபட்டிருக்குன்னா உள்ளே பிளட் லாஸ் இருக்கும். நமக்கு வெளியில் பிளட்டு போகிறதுன்னு தெரியணும்னு அவசியம் இல்லை, உடம்புக்கு உள்ளே பிளட் லாஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அடிபட்ட வர்ற பேஷண்ட்ஸுக்கு இம்மீடியட்டாக நம்ம கொடுக்க வேண்டியது பிளட் தான். ஸோ அந்த பிளட்டு கொடுத்தா தான் நிறைய பேஷண்ட்ஸை காப்பாற்ற முடியும். ஸோ பிளட் டொனேஷன் வந்து எல்லா அடல்ட்ஸும் more than eighteen years who are fit, நல்ல ஹீமோகுளோபின் இருக்கிறவங்க எல்லாரும் வந்து பிளட் டொனேஷன் கொடுக்கறதுக்கு வந்து they have to volunteer. அது வந்து ஒரு நல்ல சர்வீஸ். இப்போ பிளட் டொனேஷன் கொடுத்தா வந்து we also feel very happy that we we can save somebody. So I expect everyone to get involved in this program and thank once again for this organization. Thank you. So awareness வந்து பிளட் டொனேஷன் பற்றியான அவேர்னஸ் வந்து மொதல் விட இப்போ வந்து நிறைய இருக்குது. ஆனாலும் சில பேர் இன்னும் ரொம்ப பயந்துட்டு இருக்காங்க. அதாவது பிளட் லாஸ் வந்து அவங்க வந்து லேசாக பிளட்டை பார்த்தாலே ரொம்ப பயந்து போயிடுறாங்க. நம்ம பிளட் டொனேஷனில் நார்மலாக எடுக்கிறது வந்து பேஷண்ட்டோட ஹைட் வெயிட்டை பொறுத்து டூ ஃபிஃப்டி எம்எல்லேருந்து த்ரீ ஃபிஃப்டி எம்எல் பிளட் அப்ராக்சிமேட்டாக எடுப்பாங்க. நம்ம பாடியில் வந்து அதை எடுத்தோடனே உடனே வந்து அது பிளட் திருப்பி வந்து நமக்கு ஃபார்ம் ஆயிடும். இமீடியட்டாக அது ஃப்ளூயிடாக ரீப்ளேஸ் ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு வாரத்துலேயே வந்து எல்லா பிளட் செல்ஸும் திருப்பி ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதனால் பிளட் டொனேஷன் கொடுக்குறத பற்றி பயப்பட தேவையில்லை. பிளட் எடுத்துட்டாங்க அப்படின்னா உடனே அது ஃபார்ம் ஆயிரும். எப்படி வந்து நம்ம தண்ணி குடிக்கிறோம், யூரினா போய் திருப்பி தண்ணி குடிக்கிறோம், அந்த மாதிரி பிளட் ஃபார்ம் ஆகிட்டே தான் இருக்கும். அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ நானே வந்து more than twenty five times blood donation பண்ணியிருக்கேன்.
உங்களுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் கொடுக்காத சொல்கிறேன். என்னோடய பேஷண்ட்ஸுக்கு நான் பிளட் டொனேஷன் கொடுத்துட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் நானே வந்து சர்ஜரியே பண்ணியிருக்கேன். அந்த அளவு வந்து எதுவுமே ஆகாது. பிளட் டொனேஷன் வந்து இப்போ சேஃப் ப்ரொசீஜர். ஜஸ்ட் அந்த சின்ன நீடில் ப்ரிக் மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் you will feel all right. எல்லோரும் வந்து பிளட் டொனேஷன் கொடுக்குறத வந்து ஒரு பர்டிகுலர் டேட் நம்ம வச்சுக்கலாம். இப்போ யங் பர்சன்ஸ் நம்ம பர்த்டே வச்சுக்கலாம். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க நம்ம மேரேஜ் டே, இல்லை நம்ம பேரண்ட்ஸோட டெத் ஆனிவர்சரி, ஏதோ ஒன்று நம்ம வந்து ஒரு நல்ல நாள் நம்ம நினைவில் வச்சுக்கணும். அந்த டேட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேட்டில் எல்லோரும் பிளட் டொனேஷன் கொடுக்குற மாதிரி நம்ம வந்து ஒரு உறுதி ஏற்றுக்கணும். Thank you.